நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் வெகு நாள் கழித்து மீண்டும் பார்க்குறோன்னு நினைக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் செல்லில் பிரச்சனையாகி போச்சுங்க. இனி அந்த மாதிரி ஏற்படாதவாறு நான் பார்த்துக்கிறேன். தொடர்ந்து நான் இனி வீடியோ போடுவேன். சக்திநாணயம்Tv சேனல்லேருந்து உங்கள் சக்தி உமா பேசுகிறேன். இன்றைக்கி நாம் 3 எரர் நாணயங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. டைம் இருந்தால் சில யூஎன்சி காயின்ஸுங்களையும் பார்ப்போம். ஏன்னா இனிமேல் ஒரு குறிப்பிட்ட டைம் மட்டும் வீடியோ போடுறதா முடிவு பண்ணிட்டேங்க. அதனால தான். சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போவோம். இது பார்த்திங்கன்னா இந்த நாணயங்களை இது வரைக்கும் நான் உங்களுக்கு இதை பற்றி சொல்லவே இல்லை. 60 years of the parliament, parliament of India. இது மும்பை மின்ட்டில் அடிச்சிருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா நிக்கல் பிராஸு மெட்டலுங்க. 2012இல் அடிச்சிருக்கு. 6 கிராம் எடை, 23 மில்லி மீட்டர், வட்ட வடிவமானதுங்க. இது 4 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. 4 மினிட்லேயும் இது வந்து ஒரு எரர் நாணயம் இருந்தாலும் நான் அந்த சாதாரண நாணயங்களுக்கும் விலையை நான் சொல்லிடுறேன். கல்கத்தா மின்ட் வந்து யூஎன்சி கண்டிஷனில் 200 ரூபா போகுங்க. ஹைதராபாத் மின்ட் வந்து 100 ரூபாய்க்கும், நொய்டா மின்ட் 100 ரூபாய்க்கும் போகுதுங்க. பாம்பே மின்ட் வந்து காமன் கேட்டகரியில் இருக்குது. யூஎன்சியில் தான் இந்த விலைக்கு போகும். மற்றபடி 4 மின்ட்டுமே வந்து நம்ம புழக்கத்துலேருந்து வர்ற காயின்களோட விலை மதிப்பு வந்து 15 ரூபாங்க. சரிங்களா? இதில் பார்த்திங்கன்னா எரர் பாருங்களேன். நம்ம பார்லிமெண்ட்டு போட்டிருப்பாங்க. இதில் அந்த அடித்த வருஷமும் அதனுடைய முக்கால்வாசி உருவமும் மறைஞ்சிருக்குங்க. இதுதான் வீக்டு எரர்னு சொல்லுவாங்க இதை. இது காமன் கேட்டகரியில் தான் இருக்குது. அதனால் இதனுடைய விலையும் வந்து கம்மியாகவே தாங்க இருக்கும். மும்பை மின்ட்டில் இருக்கிறதுனால இதனுடைய விலை வந்து 100 ரூபாய்ங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா இது எஃப்எஸ்எஸ் ஸ்டீல் தாங்க இது. இது வந்து இந்த 2011லேருந்து 2019 வரைக்கும் அடிச்சிருக்காங்க இல்லைங்களா 1 ரூபா நாணயம். அந்த 1 ரூபா நாணயத்தினுடைய அச்சு சாரி பிளான் செட் தான் இது. ஆனால் முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி அச்சு விழவே இல்லை, அதாவது அடிக்கவே இல்லை. காயின்களோட காயின்களாக இதுவும் சேர்ந்து வந்துருச்சு. இது ஒரு 2 வாரத்துக்கு முன்னால் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கொடுத்தாருங்க. இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாதே, சரி இதையும் ஒரு வீடியோவாக போட்டுருவோமே சொல்லிடுவோமே அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறேங்க. இது வந்து எடை பார்த்திங்கன்னா கரெக்டாக துல்லியமாக 3.79 கிராம் இருக்குதுங்க. 22 மில்லிமீட்டர் விட்டம். வட்ட வடிவமாக இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இதுக்கு விலை வைக்கணுன்னா ஏன்னா இது வந்து எதுவுமே அடிக்காத ஒரு தனியான பிளான் செட்டு. இது நாணயமும் இல்லை, ஆனால் நாணயம் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஏன்னா நாணயம் அடிக்க வேண்டிய தகடு தான் இது. அதனால் இதுக்கும் ஒரு விலை வைப்போம். நீங்கள் இதை கலெக்ஷன் பண்ணுற சப்ஸ்கிரைபர் யாராவது இருந்தீங்கன்னா இதனுடைய விலை வந்து 150 ரூபாய்ங்க. கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க, சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இந்த 2001 ஸ்டார் மின்ட்டில் நான் நிறைய எரர் நாணயங்கள் போட்டிருக்கேன். ஸ்மூத் எட்ஜு, ரீடட் எட்ஜு, அந்த பின்னாடி ஒரு மாதிரியான ஒரு இந்த உருவமே இப்படி பெருக்கல் கோடு போட்ட மாதிரி அழிஞ்சு போயிருக்கும். அந்த மாதிரி இது மாதிரி நிறைய போட்டிருக்கேன். இதில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இது ஒரு ஹெவியான எரருங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? சரி, முதல்ல நாம் இந்த விவரத்தை பார்த்துருவோம். ஒவ்வொரு வீடியோவிலையும் விவரம் சொல்கிறது தான். இருந்தாலும் வந்து நீங்கள் புது சப்ஸ்கிரைபர் புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதனால் இந்த விவரத்தை நான் சொல்கிறேன். இது வந்து 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட ஒரு காப்பர் நிக்கல் நாணயங்க.
இது 9 கிராம் எடை உள்ளதுங்க. கரெக்டாக 9 கிராம் இருக்குது. கொஞ்சம் கூட அப்படி இப்படி கூடவோ குறையவோ இல்லை. 23 மில்லி மீட்டர் விட்டங்க. 2001 star mint. இது வந்து 4 மின்ட்டுகளில் அடிச்சிருக்கிறாங்க. 4 மின்ட்டுகள்லையும் வந்து ஹைதராபாத், நோய்டா, மும்பை, கல்கத்தான்னு 4 மின்ட்டுகளில் அடிச்சிருக்காங்க. 4 மின்ட்லேயுமே வந்து இது நோய்டா மட்டும் ஸ்கேரில் வருதுங்க. நோய்டா மட்டும் ஸ்கேரில் வருது. அதாவது அதனுடைய விலை வந்து 50 ரூபாய்ங்க. இது வந்து காமன் கேட்டகரியில் தான் வருது. ஹைதராபாத்துங்கிறதுனால இது காமன் கேட்டகரியில் தான் வருது. ஆனாலும் இது வந்து ஒரு ஹெவி எரர்னு சொன்னேன் இல்லைங்களா, பார்த்தீங்களா? இதுதாங்க. உங்களுக்கு பல வகையான மின்ட்டுகளை நான் காட்டியிருக்கேன். சாரி, டைரக்ட் ரொட்டேஷன் எரர்களை காட்டியிருக்கேன். அதாவது 1லேருந்து எல்லா வகையிலையும் என்கிட்ட இருக்குது. இந்த 6 ஓ கிளாக் மட்டும் என்கிட்ட இல்லைன்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக அந்த சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. அவர் சொல்லியே கொடுத்தாரு, நீங்கள் இல்லைன்னு கேட்டீங்க, அதனால் கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியே கொடுத்துட்டாரு. அவருக்கு ரொம்ப நன்றிங்க. பார்த்தீங்களா? இனி நான் வந்து அந்த கடிகார முள் தயாரித்து உங்களுக்கு அதை ஒரு வீடியோவாக போட்டுடுறேங்க. 1லேருந்து 12 வரைக்குமான காயின்களை சேர்த்துட்டேன். அதனால் கண்டிப்பாக நான் இதுக்கு ஒரு வீடியோ போட்டுருவேன். சரிங்க, இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி, உங்களுக்கு கலெக்ஷனுக்கு வேணும்னா கூப்பிட்டு கேளுங்க, அனுசரித்து ஒரு விலையை வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி, நாம் வந்து சரிங்க, டைம் ஆகிடுச்சி. நாம் மீதியை நாளைக்கு பார்த்துக்குவோம். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.